ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி செம்பருத்தி செடியை பார்க்குறோம். இந்த செம்பருத்தி செடியில் ஒரு கம்போஸ்ட்டு எளிமையாக நம்ம பண்ணியிருக்கோம். அதை அப்பப்போ கிடைக்கிற அந்த காய்கறி கழிவுகளை போட்டு உரமாக மாற்றுறதுக்கு ஒரு சிஸ்டம் பண்ணியிருக்கோம். அது ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதிவில் போட்டிருந்தோம். அப்போ வந்து ஆரம்பம். இப்போ அந்த செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். மேலே பாருங்கள், பூக்களை பாருங்கள், எத்தனை பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தான பூக்கள், கொத்து கொத்தான மொட்டுக்கள், இலைகளை பாருங்கள், எப்படி பறந்து விரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் அந்த கம்போஸ்ட் தான். இதுக்கு நாங்கள் வேறு எந்த உரமும் இடுறதில்லை. நம்ம அந்த காய்கறி கழிவுகளை அந்த நம்ம வச்சுருக்கிற அந்த பாட்டிலில் போடுறது தான். அந்த பாட்டிலில் போடுறது மொட்டுக்கள் பாருங்கள், அப்படியே பாருங்கள், இலைகளை பாருங்கள், எவ்வளோ உயரமாக வந்திருக்கு பாருங்கள். அன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்க, இது என்னத்தை பிரயோஜனம் பண்ண போகுது, இவர் சொல்கிறாரு, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு. சில சப்ஸ்கிரைபர் கூட என்ன சொல்கிறாங்க, இது ஃபேக் நியூஸ், இது வந்து சரி வராது அப்படின்னு அப்போ சொன்னாங்க. இப்போ இதை பார்த்துட்டு அவங்க வாயழைச்சி போய் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பூக்களை பாருங்கள், மொட்டுக்களை பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், பூக்கள் பாருங்கள், செக்க செவேர்னு கையளவு அகலத்தில் வந்திருக்கு. இந்த மொட்டுக்கள் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள், இலைகளை பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம கம்போஸ்ட்டு வந்து நம்ம காய்கறி கழிவுகளை வந்து நம்ம வந்து அப்படியே அந்த செடிக்கு உரமாக பயன்படுத்துவது தான். அந்த உரமாக பயன்படுத்துறது எவ்வளோ தூரம் நம்ம இருக்குன்னு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு பயன்படுத்தும் போது கீழே உள்ளது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி அந்த செடிக்கு போகும், அது கீழே இறங்கும். அதுக்கு மேலே நம்ம அந்த புதுசாக வர்றதை போடுறோம், அப்படியே அது மக்கி கீழே இறங்கும். அப்போ இந்த ப்ராசஸில் நமக்கு அந்த செடிக்கு உரம் நார்மலாக அது கிடச்சிட்டே இருக்கும், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த கம்போஸ்ட் உரமே மிக சிறந்தது. இது டைஅமோனியம் பாஸ்பேட் என்று சொல்கின்ற டிஏபியை விட இந்த கம்போஸ்ட்டு ரொம்ப சூப்பரான உரம். இதில் NPK சொல்கிற நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், இலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது ரொம்ப இருக்குது. இதை வந்து இந்த செடிக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கிறனால தான் இந்த செடி இப்படி இருக்குது. இது எப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஹலோ சார், இந்த மாதிரி ஒரு பாட்டிலை எடுத்துக்கோங்க. அதை நம்ம இப்படி தான் வைக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டை போடுங்க, பெரிய ஓட்டையாக போடுங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. அடுத்து இதை நம்ம அறுக்கணும்.
இதை பாருங்கள், இதை மூடியை கழட்டிடுங்க. இதில் ஓட்டை பண்ணியாச்சு. இதை ஒரு திறந்து மூடுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து என்ன பண்ணணுங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி சணல்லாம் எடுத்துக்குங்க. இதை சின்னதாக கட் பண்ணுங்க. இது போதும்னு நினைக்கிறேன். இப்போ இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா பிரித்து விட்ருங்க. இதே இந்த பாட்டிலில் போடுங்க. கீழ் லேயர் இந்த லேயராக இருக்கணும். அப்போ தான் நம்ம போடுற கழிவுகள் கீழே போகாது, இந்த சத்து மட்டும் கீழே போகும். இல்லைன்னா இந்த கழிவுகள் கீழே போயிடும். இந்த பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இதுக்கடுத்து நம்ம ஏற்கனவே நம்ம சேமித்து வச்சுருக்கிற அந்த வெங்காய கழிவுகள் பாருங்கள். இதை இந்த பாட்டிலில் போடுங்க. வெங்காய கழிவுகள், பூண்டு கழிவுகள், மற்ற காய்கறி கழிவுகள் எது வேணாலும் போடலாம். இன்றைக்கி வெங்காயம் ரொம்ப கடிச்ச சேர்த்து வச்சுருக்கனால அந்த வெங்காயத்தை போட்டோம். நீங்கள் சவுசவு, பூசணிக்காய் தோல், வெங்காயத்தோல், வெண்டைக்காய், கத்திரிக்காய் எது வேணாலும் போடலாம்.
இதை பாருங்கள், இப்போ போட்டோம். இது கீழே இது இருக்குது, இது மேலே இருக்குது. இப்போ நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற இது என்னாகும் அப்படின்னா, இது வந்து மக்கி தொழு உரமாக மாறி கம்போஸ்டாக மாறி இது வழியாக கீழே ட்ராப் ஆகி வரும். இந்த ஓட்டை ஓட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அது வழியாகவும் வரும். இந்த ஓட்டையெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஓட்டை, இந்த ஓட்டையெல்லாம் போட்டிருக்கோம், அது வழியாகவும் கசிஞ்சு செடிக்கு கொடுக்கும். இது செடியில் இது என்ன செய்யணும் அப்படின்னா, மாடியில் அதை மண்ணில் இதை புதைச்சி வைக்கணும். இது மேலே வந்து ஏன் மூடி வைக்கிறோம்னா, வேறு ஏதாவது வந்து முட்டை இட்டு வச்சு இது கெட்டு போகாமல் இருக்கிறான்னு இப்படி மூடி வைக்கிறோம். இதை எப்படி மாடியில் போய் நம்ம பண்ண போகிறோங்கிறத பார்ப்போம் வாங்க. பிச்சு பூவை பாருங்கள். இந்த பக்கம் நம்ம இந்த கம்போஸ்ட்டை வைக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். இதை பாருங்கள். இதை பாருங்கள். இப்போ இந்த கம்போஸ்ட்டை இதில் வச்சிட்டோம். இப்போ இதை சுற்றி இந்த மணலை தள்ளிடுறோம். உயரம் கொஞ்சம் மேலே இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய பாட்டிலாக இருக்கிறதுனால சின்ன பாட்டிலும் உள்ளே வைக்கலாம், பெரிய பாட்டிலும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பச்சை உரம் இதில் இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை பாருங்கள், அவ்வளோதான். இதில் தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள். இது வழியாக அது உள்ளுக்கு இறங்கும், நாளாக ஆக மக்கிரும். இதை மூடி வச்சிடலாம். சுற்றிக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ இந்த உரம் இறங்காது. இது உரம் இறங்குறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இது பெரிய கம்போஸ்டாக நமக்கு பயன்படும். இது ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடியே பச்சை கம்போஸ்ட் கீழே இருக்குது. அதை பார்த்தா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம். வச்சுருக்கிற கம்போஸ்ட்டை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே மக்கி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் தண்ணி ஊற்றும்போது இது பாருங்கள், அந்த கம்போஸ்ட் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கும். அப்போ இந்த செடிக்கு வந்து அந்த உரம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த வெங்காயத்தூள், பூண்டு தூள், கத்திரிக்காய், சவு எது வேணாலும் போடலாம், பூசணிக்காய் எல்லாமே போடலாம். அப்போ நேற்று பார்த்தோம் பார்த்தீங்களா, வாழைக்காய் தோல், வாழைப்பூ தோல், இதை கூட இதில் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், கம்போஸ்ட்டை பயன்படுத்தலாம். இதுக்கு நாங்கள் வேறு எந்த உரமும் இடுறதில்லை, இதை மட்டும் தான் பண்ணுறோம். இதனால் அந்த செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள், மிகவும் பெருசாக வளர்ந்துருக்கு. இப்போ பாருங்கள், இந்த கம்போஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
எப்படி மக்கியிருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த செடிக்கு உரமாக போயிட்டுருக்கு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இந்த செடியை பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். இந்த கம்போஸ்ட்னால வேறு எதுவுமே இல்லை. இந்த செடி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். பூக்களை பாருங்கள். மொட்டுக்களை பாருங்கள். இதுதான் நாங்கள் அந்த கம்போஸ்ட் வச்சதுக்கு ஒரு உதாரணம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் அந்த பாட்டிலில் ஓட்டை பண்ணி இதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் மற்ற அந்த செடிக்கு வேறு எந்த உரமும் தேவையில்லை. இதுவே உங்கள் செடிக்கு டிஏபி எல்லா உரமும் கொடுக்கும். பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் பாருங்கள். இலையும் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பூக்கள் பாருங்கள் எவ்வளவு செக்க செவேர்னு இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. இதே மாதிரி கம்போஸ்ட்டு பாட்டிலை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம், எளிதாக கம்போஸ்ட்டை உரமாக மாற்றலாம். வீட்டில் உள்ள காய்கறி கழிவுகளை கம்போஸ்ட் உரமாக இப்படி எளிமையாக மாற்றலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden. Thank you.